ஹாய் நண்பா, உங்கள் தமிழ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்ப முக்கியமான ஒரு நியூஸ் தான் பார்க்குறோம். TNPSC பொறுத்த வரைக்கும் நம்ம ஊர் தமிழ் மேக்ஸ் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கிறோமோ அதே மாதிரி கரண்ட் ஈவெண்ட்ஸுக்கும் இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும். ஏன்னா அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது வந்து எல்லாருமே படிப்பாங்களா? எல்லாருமே படிப்பாங்க. ஆனால் எல்லாருமே கரெக்டாக ஆன்சர் பண்ணிடுவாங்களான்னு சொன்னால் சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாருக்கும் ஒவ்வொரு மைண்ட் செட்டில் பண்ணுவாங்க, ஒன்று ஒரு மைண்ட் செட்டில் ஆன்சர் பண்ணுவாங்க. ஒவ்வொருத்தர் என்ன பண்ணுவாங்க, குழுக்கள் மூலமாக ஆன்சர் போடுவாங்க. ஓகேங்களா? அதனால் நம்ம எல்லாம் தெளிவாக படித்து வச்சுட்டா நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ரொம்ப முக்கியமான ஒரு நியூஸ் தான். குஜராத்தை விட பல மடங்கு முன்னிலை தமிழ்நாடு. அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். 2024-25 ஜவுளி பொருட்கள் ஏற்றுமதியில் நாட்டிலே தமிழ்நாடு முதலிடம். ஓகேங்களா? 2024-25 ஜவுளி பொருள் ஏற்றுமதியில் நம்ம தமிழ்நாட்டு நாட்டிலே முதலிடம்னு சொல்கிறாங்க. அதனால் தெரிஞ்சுக்கலாம். இந்தியாவின் மொத்த ஜவுளி ஏற்றுமதியில் 36.61 பில்லியன் மதிப்பில் தமிழ்நாட்டின் பங்களிப்பு 7.99 பில்லியனாக 26.86% உள்ளது. அப்படின்னா 36 நாட்டில் 36% அதிகமாக இருக்கிறதுனால தமிழ்நாடு வந்து 7.99% 26% அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இது 2023-24 நிதியாண்டை காட்டிலும் 6.8% உயர்வு. ஓகேங்களா? 2023-24 அந்த வருஷத்தோட நிதியாண்டில் காட்டிலும் 2024-25 வந்து 6% அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால தான் நம்ம தமிழ்நாடு முதலிடம்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது அதிக ஏற்றுமதியிலான குஜராத்தை விட தமிழ்நாடு 7.88% அடிப்படை புள்ளிகள் அதிகரித்து முன்னிலை அதிகரித்து. ஓகேங்களா? அடிப்படையாக 7.88ஓட அதிகரித்து நம்ம குஜராத்தை விட ஃபஸ்ட்டாக நம்ம இருக்கோம். இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கரண்ட் ஈவெண்ட்ஸ் தான். ஏன்னா பிசி எஸ்ஏ எக்ஸாமுக்கு குரூப் 4 மற்ற எல்லா எக்ஸாமும் கேட்டுருவாங்க. நம்ம கேர்லெஸ்ஸாக இருக்கக்கூடாது, தெளிவாக படித்து வச்சுக்கணும். ஓகேங்களா? நோட் பண்ணுவீங்க, கண்டிப்பாக பின்னாடி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இது வந்து நம்ம இப்போ படிக்கிறது இந்த எக்ஸாமுக்காக படிக்கிறது மட்டும் இல்லாமல் பின்னாடி வரப்போகிற காலத்தில் யார் படித்தாலும் அவங்களுக்கு ஒரு புக்கு மாறும்போது அந்த புக்கில் என்னென்ன இருக்குன்னு ஆர்டராக வந்துடும். என்னென்ன பொருள் ஏற்றுமதியில் தமிழ்நாடு முன்னணியில் இருந்துச்சு அப்படின்ட்டு எக்கனாமிக்ஸ்லேயோ ஜாகிரபிலையோ வந்துடும். அப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் எப்பயே தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். பாய் அன்பா, உங்கள் தமிழ்.